ஐயா ஒரே ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு சந்தேகம் உங்கள்கிட்ட தான் கேட்கணும். ஐயா, என்னைக்குமே இல்லாம என்னையா இன்னைக்கு இவ்வளோ கூட்டம்? நான் அப்படியே அந்த எப்பவும் போல அப்படியே போயிட்டு இருந்தேன். என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஒரே பாட்டம் ஒரே ஆட்டம், அப்படியே நிறைய பேர் இன்னைக்கு கூடி இருக்காங்களே, என்னையா விஷயம்?
தம்பி, நீ இந்த ஊருக்கு புதுசா?
இல்லையா, இது இன்னைக்கு வந்து கன்வென்ஷன் கூட்டமும் கிடையாது.
சரி.
லெந்து டேஸ் அதுவுமா இவ்வளோ நல்ல அருமையான பாடல் பாடி நல்லா ஆடிட்டு இருக்காங்களே, அதனால தான் ஏன் கேட்குறேன்.
அதாவது இது இந்த திருச்சபையின் 200ஆண்டு துவக்க விழா.
ஐயா, என்ன 200ஆண்டாவது துவக்க விழாவா?
ஆமா தம்பி.
என்னய்யா இது இவ்வளோ சிம்பிளாக தான் இருக்குது?
இவ்வளவு நேரமும் அம்மாவும் ரெண்டு அருமையான பெண்களும் இதுல நின்று விளக்கம் கொடுத்தாங்களே, அது கேட்கலையா நீங்க?
ஐயோ ஐயா, நான் இப்போதான் ஐயா வந்தேன். அப்படியே வழியில் வரும்போது தான் என்ன இவ்வளவோ இருக்காங்களேன்னு பார்த்துட்டு தான் அப்படியே உள்ளே வந்துட்டேன். அதான் என்ன இவ்வளோ இருக்குன்னு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஐயா.
ஐயோ அப்படியா? அதாவது இதில் நாங்கள் விளக்கம் வைத்து 2 நாள் ஆகிவிட்டது. அது மாத்திரமல்லாமல் ஒரு பெரிய டிஜிட்டல் பேனர் ஒன்று வச்சிருக்கோம், அதை பார்க்கலையா நீங்க?
ஐயோ இல்லையா ஐயா, நீங்களே சொல்லுங்க ஐயா. கண்ணுக்கு அழகா நல்லா கேரளா கேர்ள்ஸ் கிட்ட போட்டு ஆடுறாங்க, த்ரீ ரோசஸ் டான்ஸ் ஆடுறாங்க, நல்ல காது குளிர அழகான பாடெல்லாம் பாடுறாங்க. அதை கேட்கும் போது மனசு உள்ளவான்னு சொல்லுமா, நின்று வெளியே பார்த்துட்டு வான்னு சொல்லுமா?
இதே மாதிரி தான் நிறைய பேர் நீங்கள் உட்கார்ந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வாசல்ல ஒரு பெரிய டிஜிட்டல் பேனர் வச்சிருக்காங்க, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா யாராவது?
அது நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு இல்லை. என்ன
ஆமாம், இந்த மாதிரி நான் தான் சொல்கிறேன்ல ஐயா, இப்படி அழகான டான்ஸு பாட்டை கேட்டுட்டு இருக்கும்போது ஐயா இப்போ நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் குருவானவராக இல்லை, வெளியே அப்படியே சும்மா போகிறீங்க, அழகான பாட்டை கேட்டுட்டு அழகான டான்ஸை போட்டு உள்ளே வருவீங்களா, இல்லை வெளியே என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு வருவீங்களா ஐயா?
தம்பி சொல்றது ரொம்ப கரெக்டு தான். தம்பி சாம் அப்படி வேகமாக போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்படி பார்த்துட்டு, என்னடா சனிக்கிழமை தானே கன்வென்ஷன் கூட்டம்னு வைப்பாங்க, என்னடா இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கு என்னடான்னு சொல்லி நேராக உள்ளே வந்த உடனே இப்படி ஒரு கேள்வியை டக்குன்னு கேட்டாங்க. இதே மாதிரி தான் இந்த கூட்டத்திலையும் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை நேரம் சொன்னாலும் 2 காது ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, ஒரு காது வழியாக வாங்கிட்டு ஒரு காது வழியாக விட்டுருவோம்னு நினைக்கலாம். இந்த அருமையான நாள் என்ன நாள்னு தான் தம்பி கேட்குறாங்க, அப்படிதானையா?
ஆமாம் ஐயா, இந்த 200ஆண்டு விழா என்ன 200ஆண்டு விழான்னு சொல்லிட்டீங்க, துவக்க விழான்ட்டு. இவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான விழாவில் என்ன நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு கேட்குறேன் ஐயா ஸ்பெஷலாக.
இது ஒரு நல்ல கேள்வி இல்லையா? இந்த 200 ஆண்டு விழா துவக்க விழான்னு சொல்றீங்களே, இதில் நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள்கிட்ட நான் ஒரு காரியத்தை சொல்றேன். ஜெபஞானபுரம் தெரியுமா?
தெரியுமா? அங்க ஒரு ஆலயத்தை தூக்குறாங்க தூக்குறாங்கன்னு சொல்லி பேப்பர்லலாம் வந்துச்சு. பாத்தீங்களா? பாத்தீங்களா? தூக்கிட்டாங்களா? தூக்கி நிறுத்திட்டாங்களா? சொல்லுங்க. ஆமா. அந்த ஆலயத்தின் பிரதிஷ்டை ஏப்ரல் 24ஆம் தேதி. இந்த அருமையான 200ஆண்டு விழாவில் என்ன செஞ்சிருக்கீங்கன்னு தம்பி கேட்டாங்க. முதல் வேலை அந்த ஆலயத்தை தூக்கி நிறுத்தி புதிதான பொலிவோடு 24ஆம் தேதி இந்த ஜெபஞானபுரம் ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. அடுத்த இன்னொரு காரியம் என்னவென்றால், இந்த 200ஆண்டு விழாவின் மைல்கல்லாக நம்முடைய பாரம்பரிய குருமனை அது புதுப்பிக்கப்பட்டு மே மாதம் 1ஆம் தேதி பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. கோயில் குட்டியாரே இல்லை என்றாலும் கோயில் குட்டியார் வீடு கட்டி இருக்கிறோம். அந்த வீட்டையும் மே மாதம் 1ஆம் தேதி பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். வடக்கு சாத்தான்குளத்திலிருந்து யாராவது வந்திருக்காங்களா? இங்க இருக்காங்களா? வடக்கு சாத்தான்குளத்துல ஒரு ஆலயம் இருக்கு. அவங்களுக்கு எங்க மேல ரொம்ப கோபம் என்னன்னா, எல்லா இடத்துலயும் அதை கட்டுறோம் இதை கட்டுறோம்னு சொல்றாங்களே, எங்க ஊர்ல ஒரு கோயிலை கட்டி தர மாட்டேங்காங்களேன்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வடக்கு சாத்தான்குளத்துல ஒரு ஆலயத்தை கட்டுவதற்காக அடிக்கல் நாட்ட போகிறோம் மே மாதம் 1ஆம் தேதி. அந்த ஆலயம் பிரதிஷ்டை இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக நடைபெறும். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அதுக்கு தானே உங்ககிட்ட ஒரு கார்டு கொடுத்துருக்கோம். ஜெப கார்டு வச்சிருக்கீங்களா?
ஆமாய்யா.
அந்த ஜெப கார்டை வாங்கி இப்படி விசிறிட்டு அங்க தூர போட்டு போயிடாதீங்க. பைபிளுக்குள்ள வச்சு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா தான் அந்த ஆலயம் என்ன செய்யப்படும், கட்டப்படும். சரி, கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். அது மட்டும் தானா அப்படின்னு கேட்கீங்க, அப்படிதானே தம்பி?
ஆமாய்யா, இவ்வளோதானா இல்லை வேற ஏதாச்சும் இருக்கா?
இன்னும் நிறைய இருக்கிறது. அதாவது நம்முடைய இந்த இடத்துல நீங்க பாருங்களேன், வெட்ட வெளியில உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. போன வருஷம் விபிஎஸ் நடந்துச்சு, அப்படித்தானம்மா? ஆமா, விபிஎஸ் டீச்சர்ஸ்லாம் இந்த இடம் வந்தாங்க என்கிட்ட. தயவு செய்து இந்த இடத்துல என்ன செய்யுங்க, ஒரு பந்தலாவது எங்களுக்கு போட்டு கொடுங்க, ஏன்னா போன வருஷம் ரொம்ப வெயில்ல உட்கார்ந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்னாங்க. இந்த இடத்துல பந்தல் மட்டும் இல்லை, நல்லா கவனிங்க, இந்த இடத்தை முழுவதையும் அருமையான ஒரு ஜெப மண்டபமாக நாங்கள் கட்டி எழுப்பி இந்த வருடம் டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி ஸ்தேவான் திருநாள் நம்முடைய ஆலய பிரதிஷ்டை அன்று நாம் இதை பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். அதே போல வடக்கு சாத்தான்குளம் ஆலயமும் பிரதிஷ்டை செய்யப்பட இருக்கிறது. ரேனியஸின் மிஷன் மருத்துவமனை, நம்முடைய ஊருக்கு ஒரு நல்ல மிஷன் மருத்துவமனை தேவை. எல்லாருக்கும் எல்லா சிகிச்சையும் குறைந்த விலையில் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல உள்ளத்தோடு நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல இங்கெல்லாம் ஜெபக்கூட்டம் நடந்துகிட்டே இருந்துச்சு. தோப்புவளம் ரோட்ல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா?
கையை உயர்த்துங்க. தோப்புவளம் ரோடு. ஆமா, அவங்கெல்லாம் கேட்காங்க, என்னய்யா தோப்புவளம் ரோட்லயா நாங்க இருக்கோம், ரோடு ரோடுன்னே சொல்லுதீங்களே அப்படின்னாங்க. இனிமேல் அந்த இடம் தோப்புவளம் ரோடு இல்லை, ரேனியஸ் நகர் என்று அதை நாம் ஜபத்தோடு அந்த ரேனியஸ் நகரை நாம் அதை பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். அதே போல நமக்கு 200 ஆண்டு விழா மலர் வெளியிட போகிறோம். அதே போல சாத்தான்குளம் சரித்திரம்னு ஒரு புஸ்தகம் வெளியிட போகிறோம். எல்லா வீட்டிலையும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அது. அந்த சாத்தான்குளம் சரித்திர புஸ்தகத்தை உங்கள் கரங்களிலே கொடுக்கும் பொழுது இங்கே யாரெல்லாம் மிஷினரியாய் வந்தார்கள், யாரெல்லாம் குருவானவராய் இருந்தார்கள், யாரெல்லாம் உபதேசிமாராய் இந்த இடத்திலே நமக்காக இருந்து ஊழியத்தை செய்தார்கள், அப்படி எல்லா சரித்திரங்களையும் உள்ளடக்கியதாக அந்த புஸ்தகம் இருக்கும். அதற்காகத்தான் உங்களுக்கு ஜெப கார்டை அடித்து உங்கள் கைகளிலே கொடுத்திருக்கிறோம். அதற்காக ஜெபியுங்கள். இன்னும் நீங்கள் முழங்கால் நின்றால் அது பேருதவியாய் இருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ சாமுக்கு ஓரளவு புரிஞ்சுக்கிட்டா இன்னும் வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா?
நல்லா புரிஞ்சதுயா. நல்ல ஒரு இந்த 200ஆண்டு தொடக்க விழால நல்ல ஒரு அருமையான காரியங்களை பண்றீங்க.